பஸ்ஸில் எட்டில் வந்து மோதுனா பெரிய பாதிப்பு வராது. நீங்கள் பதினஞ்சில் வந்து மோதுனா கொஞ்சம் லைட்டாக நெளியும். இருபத்தஞ்சில் மோதுனா அப்படியே டிரைவர் சீட்டோட நெளியும், ஆக்களுக்கு கொஞ்சம் சேதம் வரும். முப்பத்தஞ்சில் வந்து மோதுனா அப்படியே மேலரிச்சாக்கெல்லாம் கொண்டு கீழே விழுவாங்க. ஐம்பதில் வந்து மோதுனா அப்படியே சிதற வாய்ப்பு இருக்கு. எழுபதில் வந்து மோதுனா அரைவாசியோட நெளிஞ்சு ஆக்களெல்லாம் தூக்கி எறியும். தொண்ணூறில் வந்து மோதுனா அது அரைவாசியோட சேர்ந்து உள்ளரிச்சாக்கள் கனவேர் தெரிச்சு பறப்பாங்க. நூற்றி பத்தில் வந்து மோதுனா என்ன ஆகுமெண்டா அரைவாசி உடஞ்சி அப்படியே மனுஷன் கிறுக்கி எறிஞ்சு உள்ளரிச்சாக்கெல்லாம் சிதறி கணக்கம் சேதமாகும். நூற்றி ஐம்பதில் வந்தால் அப்படியே வச்ச வச்சு அப்படியே எங்கேயே கிழிஞ்சு போய் கிடக்கும், உள்ளரிச்சாக்களெல்லாம் சிதறி பறப்பாங்க. இருநூறுல வந்து மோதுனா அப்படியே பஸ்ஸை தள்ளி போய் ஆட்களெல்லாம் இருநூறுக்கு மேலே பறந்து சிதறி அங்கேயும் இங்கேயும் கிடப்பாங்க. இருநூற்றம்பதுல வந்து மோதுனா அப்படியே பஸ்ஸே பஸ்ஸு எல்லாம் சேர்ந்து பறக்கும். முந்நூறில் வந்து மோதுனா அப்படியே உள்ளிருக்காக்கள் முள்பெரும் சிதறி பறந்து போவாங்க. முந்நூற்றி ஐம்பதுல வந்து மோதுனா ஒன்று மிஞ்சாது, கடைச்சா நெருப்பு பிடிச்சி கதை சரி, விளக்கம் முடியும். கவனம், சரியா?